வருகின்ற 28ஆம் தேதி நம்முடைய செயலர் ஐயா கூறியது போல் தேசிய அறிவியல் தின விழாவை முன்னிட்டு நம்முடைய பேரவை அது சிறப்பிக்கும் முகமாக இன்றைய தினத்திலே நம்முடைய நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இன்றைய கூட்டம் முக்கடலும் சங்கமித்தது போல் அறிவியல் இயக்கம், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், நம்முடைய இலக்கிய பேரவை ஆகிய மூன்றும் ஒருங்கிணைந்து இன்று கூடியிருக்கின்றோம். இந்த அறிவியல் இயக்கத்துடைய பொறுப்பாளர் ஐயா துணைத் தலைவர் அகில இந்திய மக்கள் அறிவியல் இயக்கத்துடைய கூட்டமைப்பு பொறுப்பாளர் ராஜமாணிக்க ஐயா அவர்கள் சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கிறார்கள். இந்த தருணத்திலே குறளும் பொருளும் என்ற தலைப்பில், கண்ணோட்டம் என்ற தலைப்பில் 580வது குறள் கண்ணோட்டம் என்ற தலைப்பிலே திருவள்ளுவர் மிக அழகாக ஒரு குறளை கூறியிருக்கிறார். பேர் கண்டும் நஞ்சுண்டமிவர் நயத்தக்க நாகரி வேண்டுவர் என்ற குறளை கூறியிருக்கிறார். அதாவது எவராலும் விரும்பத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் பழகியவர்கள் நஞ்சை கொடுத்தாலும் அதை நாகரிகமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வேண்டும் என்ற விதத்திலே அழகாக இந்த குறளை எழுதியிருக்கிறார். எந்த ஒரு நேரத்திலும் எண்ணோட்டத்தின் மூலமாகத்தான் கண்ணோட்டம் வெளிப்படுகிறது. அந்த கண்ணோட்டம் சிறப்பாக அமைந்தால் எல்லா நிகழ்வும் சிறப்பாக அமையும். இதைத் தொடர்ந்தான் விவேக சிந்தாமணியிலும் ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூலிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும் என்று கூறியிருக்கிறார். ஆகவே நாம் அந்த இடம் பொருள் ஏவல் என்ற இடத்திலே அந்தந்த இடங்களில் எந்தெந்த செயல்களை செய்தால் சிறப்பு மிகும், சிறப்பை தரும் என்ற விதத்தில் சிறப்பாக வள்ளுவர் பெருந்தகை திருக்குறளை கையாண்டிருக்கிறார் என்று கூறி என்னுடைய குறளும் பொருளும் என்ற தலைப்பை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.